கேரள மாநிலம் திருச்சூரில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை கொண்டாடும் விதமாக ஆயிரக்கணக்கான கிறிஸ்துமஸ் தாத்தாக்கள் பேரணி செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இது குறித்த தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சந்தோஷ் இணைப்பில் இருக்கீங்க. விரிவான தகவல் சந்தோஷ்.
நிச்சயமாக திருச்சூர் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடக்கும். அது எல்லாமே வந்து புகழ்பெற்று விளங்கக்கூடிய நிகழ்ச்சிகளாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருச்சூர் பூரமாக இருந்தாலும் சரி, புலிக்களியாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு நிகழ்ச்சியாக தான் இருக்கும். அந்த வகையில் கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் பார்த்தீங்கன்னா திருச்சூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 100க்கும் மேற்பட்ட தேவாலயங்களைச் சேர்ந்த மக்கள் இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக கிறிஸ்துமஸ் ஊர்வலமானது நடத்தப்படுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயங்களைச் சேர்ந்த எல்லா அந்த மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் தாத்தா மாதிரி வேடம் அணிந்து இந்த அதாவது தேக்கங்காடு மைதானம்னு சொல்லுவாங்க, திருச்சூரில் இருக்கக்கூடிய இந்த தேக்கங்காடு மைதானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே ஒரு பேரணியாக வருவாங்க. அந்த பேரணி பார்ப்பதற்கே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா இதில் எல்லா மக்களுமே கலந்துக்குவாங்க. அதாவது பெண்கள், குழந்தைகள், அதே போல் உடல் ஊனமுற்றவர்கள் எல்லாருமே வந்து இதில் வந்து கிறிஸ்துமஸ் தாத்தா மாதிரி வேடம் அணிந்து இதில் வந்து பங்கெடுப்பாங்க. இது ஒரு முறை பார்த்தீங்கன்னா கின்னஸ் சாதனை கூட இந்த ஊர்வலமானது பிடித்திருக்கிறது. அந்த வகையில் இந்த ஊர்வலமானது இந்த ஆண்டும் வெகு விமர்சையாக தற்பொழுது தொடங்கி இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த ஊர்வலமானது தொடங்க இருக்கிறது. இந்த ஊர்வலத்தை பற்றி இந்த அதாவது ஆலயத்தை சேர்ந்த பங்குதாரர் நம்ம இடத்துல இருக்கிறாரு, அவர்கிட்ட கேட்போம். இது எத்தனை கொல்லாயிட்டு நடக்கின்றது, இந்த விசேஷம் தானே?
തൃശ്ശൂർ അതിരൂപതയെ സംബന്ധിച്ചിടത്തോളം ക്രിസ്മസുമായി ബന്ധപ്പെട്ടുള്ള ഏറ്റവും വലിയ ആഘോഷമാണ് ബോണത്താല്. ബോണത്താൽ എന്ന് പറയുന്നത് ഹാപ്പി ക്രിസ്മസ് ആണ് അതിൻ്റെ അർത്ഥം വരുന്നത്. അപ്പോൾ ഇന്ന് ആൻഡ്രൂസ് താഴ്ത്തുപിതാവാണ് ഈ ബോണത്താലിക്ക് തുടക്കം കുറിച്ചത്. ഇത് പൗരാവലി, തൃശ്ശൂർ അതിരൂപതയുടെ പൗരാവലി തന്നെ ഏറ്റെടുത്തിരിക്കുകയാണ്. 10,000-ലധികം പാപ്പാന്മാരുടെ നൃത്തച്ചുവടുകളാണ് ഇതിലെ ഏറ്റവും പ്രധാനപ്പെട്ട ഒരു ഐറ്റമായിട്ട് കാണുക. ഒത്തിരിയേറെ പ്ലോട്ടുകൾ പല പള്ളികളിൽ നിന്നും സ്ഥാപനം നിന്നൊക്കെ പല പ്ലോട്ടുകളുണ്ടാവും. അതിന് വ്യത്യസ്തമാർന്ന ഒരു ആഘോഷമാണ് തൃശ്ശൂർ ഇന്ന് നടക്കാൻ പോകുന്നത്.
நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இந்த போன் நத்தாலே அப்படிங்கிற இந்த பேரில் தான் வந்து இந்த கிறிஸ்துமஸ் தாத்தாக்கள் ஒன்று கூடக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய பெயராக வைக்கப்பட்டு இந்த போன் நத்தாலே அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. இந்த ஆண்டும் பார்த்தீங்கன்னா பல்வேறு அதாவது இந்த பகுதிகளை இந்த திருச்சூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பல்வேறு ஆலயங்களைச் சேர்ந்த மக்கள் வந்து இந்த போன் நத்தாலே நிகழ்ச்சியில் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து இங்கு வந்து பங்கேற்று கூடியிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் இந்த நிகழ்ச்சியானது தொடங்க இருக்கிறது. இதை தேக்கங்காடு மைதானத்தில் வலம் வந்து இந்த நிகழ்ச்சியானது முடிவடைய இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.